நான் என் பேர் வெண்மதி. நான் சுவிஸ் கிராமம் திராயமடியிலிருந்து கதைக்கிறேன். நான் வந்து பனையோல சுயதொழில் தான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் இந்த வேலையை செய்கிறேன். வந்து இதன் மூலம் நிறைய நன்மைகள் அடைஞ்சிருக்கிறேன். இப்போ வந்து வீட்டில் இருந்து தான் நான் ட்ரைனிங் இந்த ஓடர்ஸ்களை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். எனக்கு உள்ளூர் ஓர்டரும் வருது. இப்போதைக்கு எனக்கு டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக அறிமுகமாகி வெளியூர் ஓர்டர் எடுத்து செய்கிறேன். அதுவும் செய்கிறேன். வந்து எனக்கு லண்டன் இருந்து ஆர்டர் செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னோட சேர்ந்து வேலை செய்கிறவங்க ஒரு 12 பேர் அப்படி இருந்து வேலை செய்கிறாங்க. இதன் மூலமாக நிறைய நன்மைகள் வந்து அமிர்தா ஊடாக எனக்கு கிடைக்கிது. அவங்க தான் எனக்கு இந்த உதவியை செஞ்சு இதெல்லாம் செய்கிறாங்க. வந்து இது சம்பந்தமான ஆலோசனைகள், வழிநடத்தல்கள் எல்லாம் வந்து எனக்கு அமிர்தா ஊடாக தான் எனக்கு கிடைச்சிருக்குது. பனையோலை சம்பந்தமான பொருட்கள் தேவையானவர்கள் வந்து என்னையோ இல்லது அமிர்தா நிறுவனம் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா சரி.